Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், வீட்டில் எந்த இடத்தில் பீரோ அமைத்தால் பணம் பெருகும்.
tamilvoice.com.
பொழுது விடிந்து கண் விழிப்பது முதல் படுக்கைக்கு தூங்கச் செல்லும் வரை தினம் தினம் வாழ்க்கையை நகர்த்துவதற்கு மிக முக்கியமான தேவையானது பணம். சிறுதுளி பெருவெள்ளம் என்பார்கள். அன்றாட செலவுகள் போக மீதி பணத்தை சேமித்து வைப்பது என்பது எதிர்கால சந்ததியினருக்கு நாம் செய்யக்கூடிய உதவியாகும்.
tamilvoice.com.
வசதி உள்ளவர்கள் பணத்தை என்ன செய்வது, எங்கு சேர்த்து வைப்பது, என்னென்ன நகை வாங்குவது என்று யோசிப்பார்கள். இப்படி வாங்கக்கூடிய ஆபரணங்களையும் சேர்த்து வைக்கும் பணத்தையும் மற்றும் முக்கியமான ஆவணங்கள் போன்றவற்றை வாழும் வீட்டில் Vastu ரீதியாக எங்கு வைத்தால் அவை மேலும் மேலும் பெருகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என பார்த்து அந்த பகுதிகளில் தங்களுடைய சேமிப்புகளை வைத்து பாதுகாக்கிறார்கள்.
tamilvoice.com.
கால் சவரனுக்காகவும் 100-200 பணத்திற்காகவும் கொலை கொள்ளைகள் நடக்கும் இக்காலத்தில் எல்லாவற்றையும் பேங்க் லாக்கரில் வைப்பதே நல்லது என்றாலும் வாழும் வீட்டிலும் Vastu ரீதியாக பணம், பொன் பொருள் பத்திரங்களை எங்கு வைப்பது என்று பார்ப்போம். பொதுவாக வீட்டின் தென்கிழக்கு மூலை, கிழக்கை ஒட்டிய தெற்கு பகுதி, மேற்கு திசையை ஒட்டிய பகுதிகள், வடமேற்கு பகுதி, வடக்கை ஒட்டிய மேற்கு, மேற்கை ஒட்டிய வடக்கு பகுதிகளில் பணப்பெட்டி, பீரோ போன்றவற்றை வைக்கலாம்.
tamilvoice.com.
வசதிகள் குறைந்தவர்களுக்கு சமையலறை, பூஜையறை, பெட்ரூம் எல்லாமே ஒரே அறையாகத்தான் இருக்கும். ஒரே அறையாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த அறையில் தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு பகுதிகளில் பீரோவை வைப்பது சிறப்பு. அப்படி வைக்கப்படும் பணப்பெட்டி, பீரோ போன்றவை எந்த திசை பார்த்து வைப்பது நல்லது என பார்க்கும்போது கிழக்கு அல்லது வடக்கு பார்ப்பது போல வைப்பது சிறப்பு. ஒரு வீட்டில் அக்னி மூலை என வர்ணிக்கப்படக்கூடிய தென்கிழக்கு மூலையிலோ அதிக எடையுள்ள பொருட்களை வைக்கக்கூடாது.
tamilvoice.com.
வடகிழக்கு மூலையிலோ பீரோ, பணப்பெட்டி போன்றவற்றை வைக்காமல் இருப்பதே நல்லது. புதிய வீடு கட்டுபவர்கள் அறைகளில் செல்ப் கட்டுவது, பெரிய ஜன்னல் வைப்பது போன்றவற்றினை தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு பகுதிகளில் அமைப்பதை தவிர்த்தால் அந்த இடத்தில் பீரோ, பணப்பெட்டி போன்றவற்றினை வைத்துக் கொள்வதற்கு எளிதாக இருக்கும். மேற்கூறிய இடங்களில் பணப்பெட்டி, பீரோ போன்றவற்றை அமைப்பதன் மூலம் வீட்டில் லட்சுமி கடாட்சியம் உண்டாகும், ஆடை ஆபரணமும் சேரும். குறிப்பாக வீட்டின் வாசற்படிக்கு நேராக பீரோ, பணப்பெட்டி போன்றவற்றை தவிர்ப்பது மிகவும் உத்தமம்.
tamilvoice.
இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், வீட்டில் எந்த இடத்தில் பீரோ அமைத்தால் பணம் பெருகும். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.